உங்க அம்பட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்க எல்லாரும் எல்லா நாளைக்கும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா என்ன, காசு பணத்தோட இருக்கணும்னு அர்த்தம் இல்லை, ஆரோக்கியமா இருக்கணும். அன்னைக்கு இப்படித்தான் இந்த மருதாயி வந்துட்டு என் மகளுக்கு கல்யாணத்துக்கு வச்சிருக்கு, அவ கட்டுற சேலையெல்லாம் ஜரிகையெல்லாம் உரிச்சு போடுறான்னா. என்ன அவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு, இல்லை இந்த காலில் பித்த வெடியில எந்த புடவை கட்டினாலும் 4 தரம் நடந்துட்டு வரா, ஜரிகையெல்லாம் கூடவே பிச்சுக்கிட்டு வருது. இப்படி ஒரு ஒரு புடவையா அவ பிச்சான்னா நான் என்னத்த செய்யறதுன்னா, அட பித்த வெடிக்கு மருந்து சொல்லுன்னு சொல்ல வேண்டியதுதானே. அந்த பொண்ணு ஜரிகைய பிச்சான்னு வந்து சொல்லுவா. சில பேருக்கு என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரியாது. அப்ப அவளுக்கு நான் சொல்லி கொடுத்தேன், பித்தவெடிக்கு அந்த காலத்துல மருதாணி இருக்குல்ல, அதுக்கு தான் மருதாணி நல்லா அரைச்சு கால்லெல்லாம் வைப்பாங்க, பித்தவெடி வராதுன்னு சொன்னேன். அதெல்லாம் இல்லத்தா, அவன் மருதாணி கூட தான் வச்சுக்கிச்சு பார்த்தா ஒன்றும் கேட்கலன்னா. எனக்கு தெரிஞ்ச 2 விஷயத்தை சொல்லித்தாரேன். கடுக்கா பொடி, மஞ்சள் தூள், எள்ளு, உப்பு. ஒன்று வேப்பெண்ணெய் வேணும். கடுக்கா பொடி, மஞ்சத்தூள், எள்ளு, உப்பு, இந்த நாளையும் நல்லா பொடிச்சிட்டு இந்த வேப்பெண்ணெயில குழைச்சு அப்ப நீங்க தினம் ராத்திரி தடவிட்டு, ஆனா அது கண்ட துணியில பட்டுருச்சுனாக்கா அந்த எண்ணெய் போகாது. ஒரு பழந்துணியை போட்டு அவளை படுக்க சொல்லு. ஒரு வாரத்துக்கு கடுக்கா பொடி, மஞ்சள் தூள், எள்ளு, உப்பு இது எல்லாத்தையும் நல்லா பொடி ஆக்கிட்டு வேப்பெண்ணெயில குழைச்சு தடவை சொல்லு, சரியா போகும் அப்படின்னு சொன்னேன். அத்தா எனக்கு ஆணி கூட இருக்குன்னு. ஏன் பொண்ணுக்கு பித்தவடிங்கிறா, எனக்கு ஆணிங்கிறா. இந்த ஆணிக்கு கூட மருதாணி அரைக்கிற போதே கற்பூரத்தை வச்சு அரைப்பாங்க கெட்டியா. அதை அந்த ஆணி மேல அப்படியே போட்டு 10 போடு, அது சரியா போயிடும்னு சொல்லி கொடுத்தேன். இந்த காலத்துலலாம் யாருக்கும் பொறுமை இல்லைங்க. ஆணி இருக்குன்னாக்கா ஆப்பு வச்சு அப்படியே பேத்தா எடுக்க முடியும். எங்கங்க இது, யாரு பார்த்தாலும் ஆணி இருக்குன்னாக்கா சுத்தி இல்லைங்கன்னு கேட்க வேண்டியதுதான். காலம் அப்படி இருக்கு. பித்த வெடிக்கு இன்னொன்னு சொல்லித்தாரேன். சட்டியை நல்லா காய வச்சுட்டு, முத்து பேச்சி கொஞ்சம் நல்லெண்ணெய் கொண்டாப்புல, அந்த இது இருக்குல்ல, என்னப்பா பிறந்த நாள் அன்னைக்கு கேக் மேலெல்லாம் வச்சு இப்படி நிறுத்தி வைப்பீங்களே, அதுக்கு கேண்டிலு, மெழுகுவத்தி, அந்த கேண்டில் ஒன்று எடுத்துட்டு வா. அது ஒரு ஈஸியாக ஒன்று அது சொல்லி கொடுத்துறேன். இது ஞாபகம் வச்சுக்கிடுங்க. எள்ளு, உப்பு, கடுக்காப்பொடி, மஞ்சத்தூள், வேப்பெண்ணெயில குழச்சி போட்டால் பித்தவடி சரியா போகும். இப்போ இதை செஞ்சு காட்டுறேன்.
இப்போ முத்து பேச்சியை கேட்டதுக்கு நல்லெண்ணெய் கொண்டாந்து வச்சுட்டா. இந்த மெழுகுவத்தி எங்கடின்னு கேட்டாக்க அவ பதிலே சொல்லாம போறா. சரி, இது கொண்டாந்து வச்சு இங்க வச்சுட்டு என்னை தேட வைக்கிறேன். இப்போ என்ன செய்யணும்னா எண்ணெயை நல்லா சுட வைக்கணும். அதுக்கு முன்னால இந்த மெழுகுவத்தியை சீவணும். இந்த மெழுகுவத்தியை அப்படியே வெள்ளரிக்காய் தோல் சீவராப்புல சின்னதாக சீவணும். இந்தா வருது பாருங்க. இந்த சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றி அந்த மெழுகுவத்தியை அப்படியே சீவினல்ல, இதோ அந்த சீவினதை எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் போடணும். போட்டால் குழைஞ்சுக்கிட்டு வரும். அதை ஆறுன பிற்பாடு எடுத்து களிம்பு மாதிரி வரும். அந்த களிம்பை எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா தினம் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னால் காலை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா துணியை வச்சு தொடச்சிப்புட்டு இந்த களிம்பை தடவிட்டு படுக்கணும். அப்படியே உங்களுக்கு இந்த களிம்பு அங்கிட்டு இங்கிட்டு ஈசிக்கிடுமோன்னு நினச்சிங்கன்னா மெதுவாக ஒரு மெல்லிய துணியை வச்சு அப்படியே மூடிக்கிட்டு தூங்கலாம். தா எண்ணெய் காஞ்சிருச்சா? இதில் இந்த சீவின மெழுகு போட்டோம்னாக்கா அது கரையும். படிச்சிருக்கோம்ல நாம, மெழுகு போல உருகினாள் அப்படிம்பாங்கல்ல, அது பாருங்க போடவும் எப்படி உருகுது பாருங்க. ஒரே ஒரு மெழுகுவத்தி தான் எடுத்தேன், சின்னதுதான். நல்லெண்ணெயும் சமையலுக்கு பயன்படுத்துவோம். இப்போ பாருங்க, பித்த வெடிக்கு கூட நல்லெண்ணெய் பயன்படுது. இதில் இந்த மெழுகை போட்டு நல்லா காய்ச்சிட்டு இது ஆற ஆற கெட்டியாக போயிடும். இப்போ கொஞ்சம் இளக்கமாக இருக்குல்ல, கொஞ்சம் ஆறட்டும், அப்படியே கெட்டியாயிரும். போதும், புகஞ்சிருச்சு. இப்போ இதை ஆறவும் இந்த களிம்பை எடுத்து வழித்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிடுங்க. இது வந்து வீட்டில் செய்யற ஒரு எளிதான ஒரு மருந்து இந்த பித்த வெடிக்கு. கடையிலெல்லாம் மருந்து கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, அது எவ்வளவு தூரம் பலிக்கும்னு தெரியாது. இது நல்லா பலிக்கும், மெழுகும் நல்லெண்ணெயும். இல்லாட்டி நீங்கள் மருதாணியும் வச்சுக்கிறதுனாலையும் பித்தவெடி போகும்னு சொல்றாங்க. சுண்ணாம்பும் மஞ்சளும் கூட குழைச்சு போடலாம். எண்ணெயில சுண்ணாம்பும் மஞ்சளும் குழைச்சு கூட போட்டாக்க அதுவும் மருதாணி மாதிரி செகச்செவேல்னு தான் இருக்கும். ஆக மொத்தம் காலுக்கு பண்றதுக்கு இந்த பித்தவெடி போகணும்னா இது கைகண்ட மருந்து. செஞ்சு பாருங்க, நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு எழுதுங்க, இல்லாட்டி ஃபோன்ல ஏன் நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. இந்த எண்ணெயில மொழுக போட்டு காய்ச்சி சும்மா கிடந்த ஒரு சிரட்டையில போட்டு வச்சேன் பாருங்க, கெட்டியா போயிடுச்சு. இந்த களிம்பை எடுத்து அப்படியே அந்த காலில் பித்த வடியில தடவிட்டீங்கன்னாக்கா நல்லா ஆறிடும். ஒரு வாரம் மறக்காம அதை போடுங்க. இத கண்ணை எப்படியேன்னு பார்த்தாலே வெள்ளை வெளேல்னு இருக்கும், உடம்புல ரத்தமே இல்லை அப்படிம்பாங்க. அதுக்கு டானிக் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா அந்த காலத்துல என்ன செய்வாங்க தெரியுமா, எள்ளுருண்டை செஞ்சு கொடுப்பாங்க.